தமிழ் சினிமாவில் பிரபல காமெடி நடிகர்களின் ஓரளவுக்கு புகழ்பெற்ற காமெடி நடிகர்கள் வரிசையில் ரோபோ சங்கரையும் கூறலாம். ஏனென்றால் இவர் நடித்து பிரபலமான காமெடிகள் என்றால் ஒரு 10 படங்களுக்குள் மட்டும்தான் சொல்லலாம். ஆனாலும் கூட அந்த படங்களிலும் இவரது காமெடி நடிப்பு என்பது நிறைய மக்களை கவர்ந்திருந்தது. அதனால்தான் இவரது மரணத்திற்காக தமிழகத்தில் நிறைய பொதுமக்கள் வருத்தப்படுகின்றனர். விஜய் டிவியின் கலக்கப்போவது யார் நிகழ்ச்சி மூலமாக அறிமுகமான இவர் ஆரம்பத்தில் சில காமெடிகள் செய்தாலும் அதில் இவர் பிரபலமாகவில்லை. அதன் பிறகு உடம்பெல்லாம் சில்வர் பெயிண்ட் அடித்துக்கொண்டு ரோபோ நடனம் போல ஒரு நடனத்தை ஆடினார். அதற்கு பிறகுதான் இவர் மீது நிறைய பேருக்கு கவனம் திரும்பியது. நடனம், நடிப்பு, முக்கியமாக காமெடி நடிப்பு, குணச்சித்திர கதாபாத்திரம், மிமிக்ரி போன்ற திறமைகளுடைய ரோபோ சங்கர் சின்னத்திரையில் டிவி நிகழ்ச்சி மூலமாக அறிமுகமாகி பெரிய திரையில் பிரபல காமெடி நடிகராக வலம் வந்தார். இவரது புகழ் என்பது குறுகிய காலத்தில் மிகப்பெரிய அளவில் வளர்ந்தது. உலகநாயகன் கமலஹாசனின் தீவிர ரசிகனான இவர் கமலஹாசன் போல நிறைய மிமிக்கிரிகளை செய்து அதிலும் பிரபலமடைந்தார். அந்தளவிற்கு கமலஹாசனின் ரசிகரான இவர் இப்போது மரணித்த பிறகு நடிகர் கமலஹாசன் அவருடைய சகோதரன் போல ரோபோ சங்கரை நினைத்ததாகவும் கூறி கமலஹாசனின் இரங்கலையும் தெரிவித்திருக்கிறார். மேலும் ரோபோ சங்கர் எந்தளவுக்கு அதிவேகமாக புகழின் உச்சத்தை தொட்டாரோ அந்தளவுக்கு அதிவேகமாக விமர்சனங்களையும் பெற்றார். ஏனென்றால் இவருக்கான பட வாய்ப்புகள் குவிந்தபோது வழக்கமாக அனைத்து மனிதர்களுக்கும் வரும் ஏகபோக வாழ்க்கை, சொகுசு வாழ்க்கை போன்றவைகளால் இவரும் பாதிக்கப்பட்டதாக ஒரு சிலர் கூறுகின்றனர். திடீரென இவருக்கு பட வாய்ப்புகள் குவிந்ததால் இவருக்கு அதிகமாக பணம் சேர்ந்ததாகவும் அந்த சந்தோஷத்தில் இவர் குடிக்கு அடிமையானதாகவும் கூட சிலர் கூறியுள்ளனர். ஆனால் அது எந்தளவுக்கு உண்மை என்பது தெரியவில்லை என்றாலும் இவருக்கு சில நாட்களுக்கு முன்பு மஞ்சள் காமாலை வந்து பாதிக்கப்பட்ட பிறகு உண்மையில் ரோபோ சங்கர் அதிகம் குடிப்பாரோ என்ற சந்தேகங்கள் பொதுமக்களிடையும் எழுந்தது. ஏனென்றால் நன்றாக சினிமாவில் பிஸியாக நடித்து கொண்டிருக்கும் போது திடீரென இவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மீடியாவிலிருந்து மறைந்துவிட்டார். பிறகு சில நாட்கள் கழித்து மீண்டும் மீடியா முன் தோன்றிய இவர் அடையாளம் தெரியாத அளவுக்கு மிகவும் ஒல்லியான உருவத்துடன் காணப்பட்டார். அதன் பிறகுதான் இவருக்கு மஞ்சள் காமாலை என்றும் சில பல நோய்கள் இருப்பதாகவும் கல்லீரல் கடுமையாக பாதிக்கப்பட்டது என்றும் நிறைய தகவல்கள் வெளியானது. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக உடல்நிலை சரியாகி மீண்டும் டிவி நிகழ்ச்சி மூலமாக அவ்வப்போது தோன்றி ரசிகர்களை சிரிக்க வைத்தார் ரோபோ சங்கர். ஆனால் திடீரென நேற்றைய தினம் படப்பிடிப்பு தளத்தில் இருந்த இவர் திடீரென மயங்கி விழ அங்கிருந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட இவர் சிகிச்சை பலனின்றி மரணமடைந்துள்ளார். மேலும் இவரின் இந்த மரணத்திற்கு மருத்துவர்கள் நிறைய பேர் அவர்களது கருத்துக்களையும் கூறி வருகின்றனர். மீண்டும் குடியை தொட்டிருப்பாரோ என்ற சந்தேகமும் எழுகிறது. அதனால்தான் இவரின் மரணம் நிகழ்ந்ததா என்ற கேள்விகளும் இருக்கிறது. மேலும் ரோபோ சங்கருக்கு ஒரு மிகப்பெரிய ஆசை ஒன்றும் இருந்திருக்கிறது. அதுவும் எளிதாக நிறைவேறக்கூடிய ஆசை என்றும் சொல்லப்படுகிறது.
அதாவது இவருக்கு அண்மையில்தான் ஒரு பேரன் பிறந்திருந்தான். அந்த பேரனுடன் சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற ஆசை ரோபோ சங்கருக்கு மிகப்பெரிய ஆசையாகவும் இருந்திருக்கிறது. அதை இவர் டைரியில் எழுதி வைத்திருந்ததாகவும் அதை இவரது குடும்பத்தினர் இப்போது பார்த்துவிட்டு மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளானதாகவும் கூறப்படுகிறது. ரோபோ சங்கரின் இந்த முக்கிய ஆசை கூட நிறைவேறாமல் வெறும் 46 வயதிலேயே இவரது மரணம் நிகழ்ந்திருப்பது என்பது பலரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. மேலும் இன்னும் 2-3 வருடங்களோ அல்லது 4-5 வருடங்களோ இவர் உயிரோடு இருந்திருந்தால் கூட பேரனோடு குழந்தை நட்சத்திரமாக சினிமாவில் இவர் நடித்திருக்கலாம். ஆனால் அதற்குள் இவர் மரணமடைந்திருப்பதுதான் இவரது குடும்பத்தினரை மேலும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. சரி, ரோபோ சங்கரின் இந்த திடீர் மரணத்தை பற்றியும் இவரது கடைசி ஆசையை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.